ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது வந்து எப்படின்னா பூ மீனுக்கு செல் எடுத்து எப்படி கழுவணும்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு அதே மாதிரி தான் அந்த சைடில் உள்ள எல்லாத்தையும் வெட்டி எடுத்துக்கிடணும் ஃபஸ்ட்டு. எதுக்குன்னா ஒரு சில பேர் வந்து செல்லு துவாலோடு சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு பிடிக்காது. ஒரு சில பேருக்கு துவாலுன்னா நல்லா பிடிக்கும். இப்போ எனக்கெல்லாம் துவால், மீனுக்கு துவால் சாப்பிட ரொம்ப பிடிக்கும். என் ஹஸ்பண்டுக்கு மீனுக்கு துவால் சாப்பிட பிடிக்காது. அவங்கெல்லாம் மொத்தத்திலே சாலை மீன், நெத்தலி மீன், துண்டு மீன் தான் சாப்பிடுவாங்க, வேறு ஒரு மீனும் சாப்பிட மாட்டாங்க. அவங்களே மாதிரி பிள்ளைங்க ரெண்டு பேர் இருக்காங்களா, அதில் ஒரு ஆள் வந்து என்ன மாதிரி மீனுக்கு தோல் சாப்பிடும், ஒரு ஆள் வந்து மீனுக்கு தோல் சாப்பிட மாட்டேங்குது இந்த வயசுலேயே. அது இந்த ரத்த பழக்கம்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி தான். இதே மாதிரி நிறைய வீட்லேயும் ஆட்கள் இருப்பாங்க. உங்கள் வீட்டில் இதேமாரி ஒரு ஆள் இருந்தாங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சரியா எனக்கு. அதுக்கப்புறமா இந்த வாலை எப்படி பிடிச்சி தலையை வலது கையில் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த நகம், இந்த ஆள்காட்டி விரல் நகம் இருக்குது பார்த்தீங்களா, இதை வச்சு இப்படி கீழேருந்து இப்படி மேலே மாற அந்த செல்லை மெதுவாக இப்படி இழக்குனீங்கன்னா அப்படி அழகாக செல்லெல்லாம் இழவி வரும். இதை பாருங்க, எவ்வளோ செல்லு இழவி வந்துருக்கு பார்த்தீங்களா? அவ்வளோதான். அது வந்து நம்ம எப்படின்னா அந்த தண்ணிக்குள்ளே வச்சுக்கிடணும். வெளியே வச்சு எடுத்தோம்னு வச்சோங்களா, எடுக்க ஒன்றாவது கஷ்டமாகவும் இருக்கும், மேலே எல்லாம் தெரியும். இப்படி தண்ணிக்குள்ளே வச்சுக்கிட்டோம்னா நான் பாருங்க, நான் சரியாக தெரியுதா? தண்ணிக்குள்ளே வச்சு இந்த விரலை வச்சு இப்படியே தண்ணி எடுத்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு சைடு எடுத்து முடிச்சதுன்னா அடுத்த சைடு. ஒரு சில பேர் வந்து எப்படின்னா இந்த இடது கையில் இந்த பெருவிரல் இருக்கு பார்த்தீங்களா, இதை வச்சு நகத்தை வச்சு இப்படி தென்னி எடுப்பாங்க. ஒரு சில பேர் கத்தி வச்சு அது செல்லு எடுப்பாங்க, ஒரு சில பேர் கத்தி வச்சு எடுப்பாங்க. இல்லைன்னா அருவாமனை இல்லைன்னா ஈஸி இப்படி வச்சு தீட்டலாம். எனக்கு மொத்தத்தில் கீழே இருந்துட்டு மீன் கழுவ ரொம்ப கஷ்டம் பார்த்துக்கோங்க. நின்றுட்டு தான் அப்படின்னாலும் கழுவேன். நின்றுட்டு இப்படி அருவாமனை இப்படி வச்சு பிடிச்சோம்னா அந்த வயிற்றுல ஏற்கனவே டெலிவரிக்கு ஸ்டிச்சஸ் போட்டிருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல அருவாமனைக்கு அந்த ஒரு சைடு படும். அதனால் என்னால் அப்படியே கழுவ முடியாது. அதனால நான் அப்படியே கத்திரி கழுவுவேன். அவ்வளோதான், செல்லு எடுத்தாச்சு பார்த்தவங்க. மீன் அப்படியே தோலோடி முழுசாக இருக்கும் பார்க்கறதுக்கு, ஆனால் செல்லு இருக்காது, நல்லா சாஃப்டாக இருக்கும். இனி என்ன பண்ணணும், தலையை வெட்டிட வேண்டியதான். அப்புறமா வாலையும் வெட்டிடணும். இந்த குடல் இந்த இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு லைட்டாக ஒரு வெட்டு, உள்ளே இருக்க குடல் எடுத்து தூர போட்டுற வேண்டியதான். பார்த்தீங்களா, அவ்வளோதான். மீன் கழுவுறது ஏதோ பெரிய கஷ்டம்லாம் நிறைய பேர் நினைப்பாங்க. ஆனால் மீன் கழுவுறது உண்மையாலே சொல்லப்போனால் ஒரு கலை தான். எனக்கு மீன் கழுவுறது ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தலை வேணுங்கிறவங்க என்ன பார்த்துக்கோங்க, இந்த சைடில் லேசாக செதில் இருந்துச்சுன்னா அதை இப்படி சுரண்டி விட்டுட்டு இப்படி இந்த ரெண்டு இதையும் செவளத்தை இப்படி பிடிச்சிங்கன்னா உள்ளே அந்த பூங்கொத்து வெளியே வந்துடும். பூங்கொத்தை பிச்சு இப்படி தூர போட்டுறணும். ஒரு சில பேர் எப்படின்னா இந்த இதையும் எடுக்க மாட்டாங்க. இதையும் எடுக்கணும்னா கத்திரி வச்சு இப்படி ஒரு வெட்டு, இந்த வாயோட சேர்த்து ஒரு வெட்டு, அவ்வளோதான். பாருங்க, நீட்டாட்டு தலையும் கிடச்சிரும். நிறைய பேருக்கு தலைக்குள்ளே வந்து ஒரு மூளை இருக்கும்ல, அது சாப்பிட ரொம்ப பிடிக்கும். எனக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனாலே தலை எடுப்பாங்க. இவ்வளோதான் இந்த மீன் கழுவுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நீங்களும் ஒரு வாட்டி இதேமாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, ஈஸியாக இருந்துச்சா அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.